ஹாய், அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் மற்றும் உழவர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்னென்னா எல்லார் வீட்லேயுமே தமிழ்நாடு ஃபுல்லாகவே மாட்டுப்பொங்கல் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்களும் நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கும் ஓகே தான். மாட்டுப்பொங்கல் இன்றைக்கி கொஞ்சம் டல்லாக தான் போணுச்சு. ஏன்னா ஹஸ்பண்ட் ஊர்லேருந்து வரல, அதனால். ஸோ ஓகே, நல்லா போணுச்சு பாப்பாவோட. இது வந்துட்டு எங்கள் மாமா ஊர்லனா மாடு இருக்குது, அங்கே மாட்டு பொங்கலை நல்லா பண்ணுவாங்க. என் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் ஊரில் வந்துட்டு மாடே கிடையாது. மேக்ஸிமம் இங்கே ஒரு ரெண்டு வீட்டில் ஒரு வீட்டில் இப்படி தான் மாடு இருக்கும். இங்கே மாடு இல்லை. ஸோ எங்கள் வீட்டில் மாடு கிடையாது, ஆடு தான் இருக்குது. இந்த ஆடெல்லாம் பாருங்கள், இப்போ ரெண்டு குட்டி போட்டிருக்கு, ஒரு ஒரு வாரம் ஆகுது. இந்த ஆடை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதுவே ஒரு வீடியோ போடலாம், நான் போடுறேன் பாருங்கள். இது இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஆடு தான் இருக்குது. அதனால் இங்கே மாட்டுப்பொங்கல் பெருசாக பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு இன்னொரு விஷயம் பண்ணுவாங்க மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி. அது என்னென்னா, முன்னோர்களுக்கெல்லாம் சாமி கும்பிடுவாங்க. அதாவது எங்கள் வீட்டில் யாருக்கு பண்ணுவாங்கன்னா, எங்கள் அத்தை வந்துட்டு அவங்க மாமியார் மாமனார் அவங்களுக்கு சாமி கும்பிடுவாங்க. அது எப்படி அப்படின்னா, மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி நார்மலாக எங்கள் மாமா ஊர்லலாம் இருக்கிறப்பெல்லாம் சும்மா மாட்டு பொங்கல்னால் மாடுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு சமைச்சி அப்படி தான் பண்ணுவாங்க. மாலை கட்டிட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. காலைலலாம் சும்மா தான் இருப்பாங்க. சும்மா எப்போதும் போல் வீட்டில் சாப்பிட்டுட்டு நார்மலாக. அதுக்கப்புறம் தான் ஈவினிங் தான் மட்டன், சிக்கன், மீன், நண்டு, நான்வெஜ் என்னெல்லாம் நான்வெஜ்ஜோ அதெல்லாம் சமைச்சிட்டு அப்பளம், பாயசம், வடை இதெல்லாம் சமைக்கணும். இதெல்லாம் சமைச்சி தனியாக வச்சுட்டு இதில் வேறு அதை நொறுக்கி தீனின்னு இருக்கும்ல, அது அவங்களுக்குலாம் என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நைட்டு சாமி கும்பிடணும். எப்படின்னா அங்கேருந்து விளக்கு ஏற்றிட்டு வந்து வாங்க எங்கள் வீட்டில் சாப்பாடு இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி போவாங்க. இது எனக்கு பழகிடுச்சு. ஆனால் ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு எங்கள் மாமியார்லாம் பண்ணுறப்ப. ஸோ இப்படி தான் அப்படிங்கிறத நம்பிட்டேன். இப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைட்லலாம் இது சொன்னால் சிரிப்பாங்க, யாருக்கும் தெரியாது. மாட்டு பொங்கல்னால் மாட்டுக்கு மாலை கட்டிட்டு சாப்பிடுவாங்க நான்வெஜ், அவ்வளோதான். இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே மட்டும் தான் பண்ணுறாங்கன்னா, இங்கே ஊரில் சரௌண்டிங் இங்கே வேதாரண்யம் சைடு எல்லாருமே அப்படி தான் பண்ணுறாங்க. ஸோ நல்லா தான் இருக்கும். ஆனால் அப்படி தான் போகும். இது எங்கள் ஊரில் இப்படி தான் போகும். ஆனால் இப்போ என்னென்னா மிஸ் பண்ணுறது என்னென்னா, நாங்கள் தனியாக வந்ததுனால எங்கள் மாமியார் தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் நான் பண்ணுறது கிடையாது. ஸோ நமக்கு தான் மாமியார்லாம் இருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் பண்ணக்கூடாது இல்லையா? அவங்க பண்ணுவாங்க, நாங்கள் பார்ப்போம், அவ்வளோதான். இன்றைக்கி கொஞ்சம் மொக்கையாக தான் போணுச்சு. ஏன்னா ஹஸ்பண்ட் ஊருக்கு வெளிலேருந்து வரல, அதனால் சிம்பிளாக தான் பண்ணோம். அப்புறம் இது வந்து என்ன பயிருனா உளுந்து. இது வந்து உளுந்து வந்து பயிரிட்டுருக்குறாங்க, நல்லா பாருங்கள். உளுந்து வந்துட்டு எல்லாருக்குமே தேவையானது. உளுந்து வந்துட்டு பெண்களுக்கு அதிகமாகவே சாப்பிடக்கூடிய ஒரு இதாக இருக்கும், முக்கியமான ஒன்றா இருக்கும். இதுதான் உளுந்து பயிரிடுறாங்க. இது வந்து ஒரு வாரம் ஆகுது பயிர் போட்டு. அப்புறம் வந்து அங்கே குழி குழியாக இருக்குது பாருங்கள். அது வந்து எதுன்னா இது சவுக்கை நட்டுருக்குறாங்க இப்போ தான். நான் முன்னாடி சவுக்கை பற்றி தெரியாத, சவுக்கை பார்க்காதவங்க போயிட்டு வீடியோ போட்டிருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இது வந்து இப்போ தான் நட்டுருக்குறாங்க இது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டை சுற்றி ரோடு வந்துட்டு இது வந்துட்டு மஞ்சள் கலர் பூ பூக்குது பாருங்கள், சங்கராந்தி பூ அப்படிங்குவாங்க. இது என்னன்னா கையாந்தரை கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை விட அடுத்த ஒரே ஃபேமிலி தான். இது வந்துட்டு முடிக்கெல்லாம் நல்லா அரைச்சி இது பண்ணலாம், முடி நல்லா கருப்பாக வளரும் அந்த மாதிரி உள்ளது. இது எல்லாமே ஃபுல்லாக மஞ்சள் கலர். இன்றைக்கி வந்துட்டு மாட்டு பொங்கல் அதுமா ட்ரெஸ்ஸெல்லாம் துவச்சி போட்டேன். பொங்கல் முடிய போகுது, ஆனால் நான் இன்னும் வீட்டு வேலை இன்னும் பாதி முடியல. பொங்கலில் ட்ரெஸ்ஸெல்லாம் துவச்சி போட்டு தான் ஹஸ்பண்ட் ட்ரெஸ்ஸே எடுத்துருக்குறேன், துவச்சி காயுது. ஆனால் மழை ஊற்றுது. அப்படி தான் போயிட்டுருக்கு. கிளைமேட் மாறி மாறி வருது, மழையும் வருது வெயிலும் வருது, அந்த மாதிரி மாறி மாறி வருது. ஸோ உங்கள் ஊர்லலாம் மாட்டுப் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னெல்லாம் பண்ணுனீங்க, நான்வெஜ் என்ன? நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி பெரிய விஷயம் என்னென்னா, நாங்கள் மட்டனும் எடுக்கலை சிக்கனும் எடுக்கலை. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்தால் தான் அதெல்லாம் பண்ணுவோம். நான் பாப்பா மட்டும்தான். என் மாமியார் வீட்டில் மட்டன் எப்போதும் போல். மீன் வந்தோம், மீன் எல்லாமே முள் வலையாக இருந்துச்சு. அது நாங்கள் சாப்பிட மாட்டோம். என் ஹஸ்பண்டுக்கு தான் அது பிடிக்கும். ஸோ அவர் வந்தால் தான் முள் வலைலாம். பாப்பாவுக்கு வந்து முள் இல்லாத மீன் தான் பார்ப்போமா, வரல, அதனால் மீன் வேணாம் அப்படின்னு சொல்லியாச்சு. நண்டுக்கு வெயிட்டிங், நண்டு எப்போ வருதுன்னு தெரியல, நைட் ஆக போகுது. வந்தால் வாங்குவோம், இல்லைன்னா ஹஸ்பண்ட் வந்து தான் சமையல். நெக்ஸ்ட் வீக்கு தான் தடபுடலாக விசேஷமே எங்கள் வீட்டில். ஏன்னா நெக்ஸ்ட் வீக்கு தான் ஹஸ்பண்ட் வர்றாரு, அதனால. ஸோ உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறுபடியும் ஹாப்பி பொங்கல், ஹாப்பி மாட்டு பொங்கல். சேஃப்டியாக மாடு இருக்கிறவங்களாம் ஜல்லிக்கட்டில் சேஃப்டியாக விளையாடுங்க. ஸோ பாய். அப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.